ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருமே ரொம்ப நாளா எதிர்பார்த்த ஒரு விஷயம், அப்படியே கிசு கிசு அப்படின்னு சொல்லி நிறைய வந்த விஷயம் தான் நடிகை ராஷ்மிகா மந்தனா அப்புறமா விஜய் தேவரகொண்டாவோட லவ் சம்பந்தமான விஷயம். இப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே திருமண நிச்சயதார்த்தம் நடைபெற்றிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாகிருச்சு. தெலுங்கு சினிமாவுல முன்னணி நடிகர்கள்ல ஒருத்தர் தான் விஜய் தேவரகொண்டா. அதே மாதிரி தான் லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு கூட சொல்லுவாங்க நம்மளோட நடிகை ராஷ்மிகா மந்தனாவை. சோ இவங்க ரெண்டு பேருமே காதலிச்சு வராங்க அப்படின்ற மாதிரி தகவல்கள் அப்படியே உலா வந்துட்டு இருந்துச்சு. இந்த நிலையில ரெண்டு பேருக்குமே ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய நடிகர் விஜய் தேவரகொண்டாவோட வீட்டுல நிச்சயதார்த்தம் நடைபெற்றுச்சு அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகி இருக்குது. இந்த நிச்சயதார்த்த நிகழ்வுல நெருங்கிய உறவினர்கள் மட்டுமே பங்கு பெற்றினாங்க அப்படின்ற மாதிரியும், அடுத்த வருஷம் பிப்ரவரி மாசத்துல இவங்களுக்கு வெட்டிங் வைக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இருந்தாலும் இந்த தகவல் தொடர்பா நடிகை ராஷ்மிகா மந்தனா அப்புறமா விஜய் தேவரகொண்டா இவங்க ரெண்டு பேரோட தரப்புல இருந்து எந்த உறுதிப்படுத்தப்பட்ட தகவலும் வெளிவரல. கீதா கோவிந்தம், டியர் காம்ரேட் ஆகிய திரைப்படங்கள்ல ராஷ்மிகா மந்தனா விஜய் தேவரகொண்டா ஜோடி சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. சூப்பர் ஜோடி அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. சோ உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு கண்டிப்பா அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.